பேரன்பு கொண்ட கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நாம் கடந்த டி டுவெண்ட்டி போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் கணிச்சது லீக் போட்டியில் எழுபத்தஞ்சி சதவீத வெற்றியும், சூப்பர் எயிட் சுற்றில் தொண்ணூறு சதவீத வெற்றியும், செமிஃபைனல் ஃபைனலில் நூறு சதவீத வெற்றியும், மொத்தத்தில் தொண்ணூறு சதவீத வெற்றி அடைந்திருந்தோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். எட்டு அணிகள் முப்பத்தி இரண்டு மேட்சஸ் ஒரு வின்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய டிஎன்பிஎல் போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது. அது தொடர்பாக நாம் பார்ப்போம்.
வந்தா எதிரி போயிடணும் கதறி, அதறி பதறி ஓடிடணும் செதறி.
டிஎன்பிஎல்ல ஆறாவது போட்டி திண்டுக்கலுக்கும் சேலத்துக்கும் இடையிலான போட்டி. இது salem மாநகரத்தில் நடக்கிறதுனால salem அணிக்கு நல்ல சப்போர்ட் இருக்கும். இருந்தாலும் திண்டுக்கல் அணி வெற்றி பெறுமா அப்படின்னு தான் கேள்வி வந்தது. திண்டுக்கலுடைய உதயாதிபதி புகர் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அதுவும் கவிப்பு கவிக்க இருக்கிறதும் அந்த அணிக்கு சிறப்பில்லாத ஒரு அமைப்பு. ஆனால் சேலத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதை விட மோசமாக உதயத்தின் மேலே நீச்ச சனி உட்கார்ந்திருப்பது சிறப்பு இல்லை. ஆனால் சேலத்துடைய அதிபதி திண்டுக்கல் தலை மேலே உட்கார்ந்துருக்கிறதுனால திண்டுக்கல்ல ஒரு ஆட்டு ஆட்டாமல் விடமாட்டாங்கன்றதை காமிக்கிறது. சேலத்துடைய லாபஸ்தானத்தில் மதி இருக்கிறது குழப்பம் தடை அப்படின்றது ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் திண்டுக்கலுடைய லாபஸ்தானத்தில் பொன் இருப்பது திண்டுக்கலுக்கு வெற்றி வாய்ப்பு தருகிறது. அந்த திண்டுக்கலுடைய லாபஸ்தானாதிபதியே திண்டுக்கலை நோக்கி வருவது என்னதான் போராட்டங்கள் இருந்தாலும் அந்த போராட்டத்தையும் மீறி நமக்கு திண்டுக்கல் அணிக்கு வெற்றி வாய்ப்பு வரும். அது கவிப்பு பக்கத்தில் கவிக்க இருக்கிறதுனால அந்த போட்டி ஒருவேளை சேலத்துக்கும் மாறக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். அந்த இருக்கிற சுச்சுவேஷன் வந்து கடைசி நேரத்தில் இவங்க கையில் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிற மாதிரி தான் ஜாமக்கோள் காண்பிக்கிறதுங்கிறத நான் சொல்லிக்க கடமைப்படுறேன். ஸோ அப்போ லாபஸ்தானத்தை பொறுத்தளவிற்கு பார்க்கும் பொழுது திண்டுக்கலுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆறாவது போட்டியில் salem உள்ளூரில் விளையாண்டாலும் கூட அந்த போட்டியில் இந்த திண்டுக்கல் அணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. அனுமானிப்பது நாம், தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஊரு நம்ம கெத்து, நம்ம ஊரு நம்ம கெத்து, நம்ம ஊரு நம்ம கெத்து.